GMK novels நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் என் நிலா வந்ததே, அத்தியாயம் 28. மூன்றாம் மாதமும் நிலாவுக்கு முடிந்திருந்த நேரம். ஒரு நாள் காலை வேளையில் வந்து நின்றார் செந்தில் முருகன். அவரை கண்டதும் வந்த கோபத்தை அடக்க பெரும்பாடு பட்டிருந்தான் முகிலன். என்ன வேணும் உங்களுக்கு? நிலா கர்ப்பமா இருக்கா. இந்த நேரத்துல அவ அழுது சோர்ந்து போறது அவளுக்கும் நல்லது இல்ல, அவ வயிற்று பிள்ளைக்கும் நல்லது இல்ல. எங்களுக்கு எதுவுமே வேண்டாம். எங்களை கொஞ்சம் நிம்மதியா வாழ விடுங்க போதும். என்னால என் பொண்ணை பார்க்காம இருக்க முடியல. நிலா உங்க பொண்ணு இல்ல, அவளை ஏன் தொந்தரவு பண்றீங்க? முகில், இன்னைக்கு அவ உன் பொண்டாட்டியா இருக்கலாம், ஆனா பால்குடி மறக்காத குழந்தையிலிருந்து அவ என் பொண்ணுதான். 7 மாச வாழ்க்கைக்கே உன்னால அவளை விட்டுத்தர முடியாத போது நான் 25 வருஷம் என் நெஞ்சில தாங்கி வளர்த்த பொண்ணு அவ. எப்படி என்னால விட்டுத்தர முடியும்? உங்களால உங்க மனைவியோட சுயநலத்தால தான் நிலா இங்க இருக்கா. உங்களால உங்க பொண்ணு வாழ்க்கையில எதை மாத்த முடிஞ்சுது? அவளுக்கு இத்தனை சோதனையும் நீங்க குத்துக்கல்லு மாதிரி உயிரோட இருந்த அதே நேரத்துல நடந்ததுதான். எத்தனை வேதனையில அங்கிருந்து வந்திருக்கான்னு உங்களுக்கு தெரியும் தானே? வாழ்க்கையில யாருக்கும் தப்பே நடக்காதா முகில்? நான் சறுக்கி விழுந்த நேரத்துல நடந்த தப்ப சரி செய்ய தான் நானும் முயற்சி பண்றேன். புரிஞ்சுக்கப்பா. நீங்க எதையும் சரி பண்ண வேண்டாம் சார். நிலா இப்பவே நல்லா தான் இருக்கா. இனி ஒரு முறை என் வீட்டு வாசல் முன்னாடி வந்து நிக்காதீங்க. மீறி நின்னா நான் வள்ளிநாயகம் மேடத்தை கூப்பிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போவேன். நிலா உங்க பொண்ணு இல்லைன்னு நிரூபிப்பேன். உங்க மனைவியோட மானம்தான் போகும். அப்புறம் என் மேல வருத்தப்படாதீங்க, சரியா? முகில் சொல்லிவிட்டு வீட்டின் உள் திரும்ப நிலா கண்ணீரோடு நின்றிருந்தாள். உள்ள போ முகில் சொல்ல, அவர் என் அப்பா முகில், ஏன் இத்தனை வெறுப்பு அவர் மேல? என் மேல உள்ள பாசத்தை அவர் மேல கோபமா தான் காட்டணுமா? அவர் உன்னை அழ வைப்பாரு, நீ அழுது நொந்து போய் உட்கார்ந்திருப்ப. அவருக்கு மட்டும்தான் பாசம் இருக்கா அவர் பொண்ணு மேல? எனக்கு என் பொண்டாட்டி பிள்ளை மேல இருக்கக்கூடாதா? தள்ளுங்க, முதல்ல நான் அவரை உள்ள கூப்பிடணும் நிலா சொல்ல முகில் முறைத்து விட்டு உள்ளே சென்றிருந்தான். நிலா அவரை உள்ளே அழைக்க தயங்கி உள்ளே வந்தவர் மகளின் கைப்பிடித்து அமைதியாய் அமர்ந்திருந்தார். முகில் அவருக்கும் காலை உணவு செய்தவன் அமைதியாய் அவன் வேலைகளை மட்டும் செய்திருந்தான். குளித்து உடைமாற்றி வந்தவன் உணவை எடுத்து வைக்க அவரோ அமைதியாய் அமர்ந்திருக்க அவருக்கு உணவை நிலா பரிமாற முகில் நிலாவுக்கு உணவை ஊட்டிவிடத் தொடங்கியிருந்தான். அவளுக்கு பால் காய்ச்சி பழச்சாறு போட்டு சாப்பிட கொஞ்சமாக நவதானியங்கள் கலந்த மிக்சர் கலவையை எடுத்து வைத்தவன் அவளிடம் விடை பெற்று வேலைக்கு சென்றிருந்தான்.
முகில் சென்ற பின் முருகன் முகில் பற்றி, அவனின் வேலை பற்றி, அவர்களின் எதிர்காலம் பற்றி எல்லாம் கேட்டிருந்தார். நிலா பெருமையாய் அனைத்தையும் கூற மகளின் முகத்தில் இருந்த மகிழ்வே அவருக்கு நிறைவை கொடுத்தது. முகில் இப்படிதான் எப்பவும் சிடுசிடுன்னு உன்னோட பேசுவாரா? அவருக்கு முன்கோபம் அதிகம்தான். ஆனா அதெல்லாம் என்கிட்ட வேலை செய்யாது. பாசத்தை கூட கரடு முரடா காட்டுவார், அவ்வளோதான். மற்றபடி என் மேல உயிரையே வச்சிருக்கார். அப்பா உன்னை பார்க்க வரலாம் தானே நிலா? வாங்கப்பா, இதுக்கு என்ன தயக்கம்? இல்லை முகில், அவரை உங்களால் மாப்பிள்ளையா யோசிக்க கூட முடியல இல்ல? முகில் வாப்பா போப்பான்னு தான் பேசுறீங்கல்ல? பெத்துக்காத என்ன உங்க பொண்ணா உங்களால உணர முடியுது, ஆனா அவரை மாப்பிள்ளையா உணர முடியல. நான் சர்வாவை கல்யாணம் செய்திருந்தா என் நட்புக்கும் காதலுக்கும் நடுவிலும் நம்ம குடும்பத்துக்கும் தொழிலுக்கும் நடுவிலும் சிக்கிட்டு தவிச்சு நின்று இருப்பேன். ஆனால் இப்போ நிம்மதியாக சந்தோஷமா இருக்கேன். எல்லாமே என் இஷ்டம்தான். என் விருப்பத்துக்கு மட்டுமே எப்பவும் முன்னுரிமை கொடுக்கிற புருஷன் அவர். நீங்க அவரை மாப்பிள்ளையா பார்க்காதவரை, நீங்களும் நம்ம குடும்ப ஆள்தான் நம்பிக்கை தராதவரை அவர் உங்களோட சுமூகமா பேச மாட்டார். ஏன்னா அவருக்கு உங்களை பார்க்கும்போது பயம். அவரோட பொருளாதார நிலைக்கு உங்களோட மோத முடியுமா? அவருக்கு இருக்கிற உறவே நானும் என் வயிற்றுல உள்ள பிள்ளையும் தான். அதை அவர்கிட்ட இருந்து அபகரிக்க விடுவாரா? நிலா முருகனுக்கு அனைத்தையும் விளக்கமாக சொல்ல, எனக்கு நிறைய கனவு இருந்தது நிலா. சர்வேஸ்வரன் கூட உன்னை மனக்கோலத்துல பார்க்க நிறைய ஆசையும் இருந்தது. இந்த தொழிலையும் நம்ம குடும்பத்தையும் எனக்கு அடுத்து பொறுப்பா பார்க்க போறது நீதான்னு நிறைய திட்டமும் இருந்தது. சர்வேஸ்வரன் போல ஒருத்தனை கற்பனையில நினைச்சிட்டு இப்போ அந்த இடத்துல முகில என்னால யோசிக்க கூட முடியலமா. நானும் இதான் உண்மைன்னு ஜீர்ணிக்க முடியாம கஷ்டப்பட்டுட்டு தாமா இருக்கேன். நானும் சாதாரண மனுஷன் தானே, எனக்கும் ஏமாற்றம் வலிக்கும் தானே நிலா. இதுதான்ப்பா பிரச்சனையே இங்க. நாங்க யாரும் காசை பார்க்கலப்பா. எல்லாரும் இங்க அன்பை மட்டுமே கொடுத்து அந்த அன்பை மட்டுமே வாங்குறோம். எதுக்குப்பா உங்களுக்கு ஏமாற்றம்? நீங்க எதிர்பார்த்த எதுவும் எனக்கு நடக்கலன்னு தானே. என்ன காதலோட தாங்குற புருஷன், என்ன சொந்த அக்காவா தங்கையா தாங்குற அண்ணன் தம்பி, எனக்கு அண்ணியா தோழியா என் கலை, இப்படி என்னை சுத்தி அன்பான மனுஷங்க தான். நாங்களும் நேர்மையா உழைக்கிறோம், அதுக்கான ஊதியம் வாங்குறோம், தேவை உள்ளதை மட்டும் வாங்கி பயன்படுத்துகிறோம், சந்தோஷமா இருக்கும். இங்க ஆடம்பரம் இல்லை தான், அன்பும் அக்கறையும் நிறைய இருக்கு. என்னோட 2 நாள் தங்கியிருக்கீங்களா? நான் என்ன சொல்றேன்னு உங்களுக்கே புரியும்.
நிலா சொல்ல முருகன் சரியென தலையசைத்திருந்தார். மதியம் உணவு உண்ண வந்தவன் கதிரின் அம்மாவுடன் பேசிக்கொண்டிருந்த செந்தில் முருகனை கண்டு நிலாவை பார்க்க வில்லியம் அவரை நலம் விசாரித்திருந்தான். நிலா சொன்ன செய்தியில் முகில் முகத்தை சுருக்க, எதுக்கு இப்போ மூஞ்சி சுருங்குது கிளவுடு? ஏண்டி என்னை இப்படி இம்சை பண்ற? அவர் 2 நாள் இங்க எப்படி, அதுவும் நம்ம கூட? உங்க அம்மா அப்பா நம்மோட இருந்தாலும் இதே தான் சொல்வீங்களா முகி? இப்படியெல்லாம் பேசாத நிலா, எனக்கு கஷ்டமா இருக்கு. உன்னால என்னை புரிஞ்சுக்க முடியலையா? புரிஞ்சுதான் நானும் இந்த முடிவுக்கு வந்தேன். எனக்காக 2 நாள் மட்டும் ப்ளீஸ்பா. அப்பாவும் பொண்ணும் என்னமோ பண்ணுங்க, என்னை எதிலும் இழுத்து விடாம இருந்தா சரி. முகில் சொல்லிவிட்டு உணவு உண்ண அமர செந்தில் முருகனையும் அமர சொன்னார் கதிரின் அம்மா. கீழே அமர திணறிய அவரை பார்த்துவிட்டு முகில் நிலாவை பார்க்க அவளும் அவரைதான் கலங்கிய முகத்துடன் பார்த்திருந்தாள். நாற்காலியில் அமர்ந்தே உண்ணட்டும் என வில்லியம் கூற சரியென அவர் நாற்காலியில் அமர கையில் தட்டை ஏந்தி சூடான உணவை உண்ண சிரமப்பட்டு பாதி மட்டுமே உண்டு எழுந்திருந்தார். மாலை வரை கதிரின் தாய் உடனிருக்க கதிரும் கவினும் வந்து நிலாவுக்கு சமோசா வாங்கி வர கலை வேண்டாம் என்று மறுக்க நிலா முகம் சுருக்கியதும் சரியென அவளும் ஒன்றை எடுத்துக்கொண்டு கூட்டாக முகிலிடம் மறைத்திருந்தனர். நிலா முகத்தில் இருந்த மகிழ்வு, சத்தமாக வாய்விட்டு சிரிக்கும் நிலா, கதிரின் அம்மா வீட்டுக்கு செல்லும் முன் கற்பூரம் சுற்றி போடும் அக்கறை என எல்லாமே முருகனை லேசாய் அசைத்து பார்த்தது. இரவு இல்லம் வந்த முகில் இருவர் அமரும் வகையில் உணவு மேஜையும் அதற்கான நாற்காலியும் வாங்கி வந்திருந்தான். இரவு உணவுக்கு ஆப்பம் சுட்டு தக்காளி குருமாவும் தேங்காய் பாலுடன் பரிமாற முருகன் வசதியாய் அமர்ந்து உணவை உண்டிருந்தார். நிலாவையும் அவரோடு உண்ண சொன்னவன் அவனுக்கு அவனே ஊற்றி வந்து அமர்ந்திருந்தான். மருந்துகளை எல்லாம் சரியாய் கொடுத்து அவளை நடைப்பயில விட்டு அவளின் கால் பிடித்து விட்டு நிலா உறங்கிய பின் படுக்கையின் கீழே அவருக்கும் படுக்கை விரித்து அவரை ஏசி இருக்கும் அந்த அறையில் உறங்க சொல்லியிருந்தான். இல்லை, நான் ஹாலில் தூங்கிக்கிறேன்ப்பா. எனக்கு தரையில் ஃபேன் இல்லாமல் தூங்கினாலும் தூக்கம் வரும். உங்களுக்கு ஏசி மெத்தை எல்லாம் வேணும். மெத்தை இப்போ இல்லை, நீங்கள் தரையில் தூங்குறதே கஷ்டம். இதில் ஃபேன் போட்டு தூங்குறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். காலையிலேருந்து உட்கார்ந்தே இருக்கீங்க, போய் தூங்குங்க சார். நிலா கூப்பிட்டா மட்டும் என்ன எழுப்பி விடுங்க, பசிக்கும் அவளுக்கு. முகில் சொல்ல சரியென உள்ளே சென்று படுத்திருந்தார்.
முகில் ஹாலில் பாய் விரித்து படுத்தவன் சட்டென உறங்கிப் போயிருந்தான். இரவு 3 மணிக்கு நிலாவுக்கு மிதமான சூட்டில் பாலும் 2 கோதுமை ரொட்டியையும் கொடுத்திருந்தான். சரியாய் உறக்கம் இல்லாத முருகனும் அதை பார்த்து நெகிழ்ந்திருந்தார். காலையில் அவருக்கு காப்பி தயாரித்து கொடுத்தவன் முகம் காட்டாமல் அவரையும் கவனித்து கொண்டான். ஆனால் இருவரின் இடையில் இருந்த தயக்கம் போகவில்லை. நேற்று போலவே இன்றும் முகிலன் அவளுக்கு அனைத்தும் செய்து வைத்துவிட்டு சென்றிருந்தான். அன்றும் கதிரும் கவினும் வர கவின் முகிலை கிண்டல் செய்ய, நிலா அவனை விட்டு கொடுக்காது பேச, கதிரின் அம்மா முகில் பற்றி நிறைய கூறியிருந்தார். முகில் எத்தனை அன்பான மனிதன் என்பதும், எந்த இரத்த உறவும் இல்லாத கதிர் கவின் இருவரும் முகில் நிலா மீது காட்டும் அக்கறையும், இவர்களுக்கு செலவு செய்யும் நேரமும், எந்த சங்கடமும் இல்லாது உதவும் அன்பும் முருகனை பெரிதாகவே அசைத்து இருந்தது. அத்தியாயம் 28 நிறைவு பெற்றது. அம்மாவுக்கும் மனைவிக்கும் நடுவில் மாட்டிட்டு முழிக்கிற ஆண்களை விட இப்படி அப்பாவுக்கும் கணவனுக்கும் நடுவில் மாட்டிக்கிட்டு முழிக்கிற பெண்களோட நிலைமை ரொம்ப பாவம். அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.